இவ்வளோ ஃபுல்லாக இருந்து டைட்டாக இருந்தது.
ம் ம் ம்
சீம்பால் கறந்ததுக்கப்புறம் தான் மாடு படுத்து உறுப்பே போட்டுச்சு.
ம்
நல்ல ரோஸும் கருப்பு கலந்து
வாங்கலாம் மாடு.
ஆமாம், வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம். நம்பி வாங்கலாம் வந்து.
டிகிரி முடிச்சிருக்கேண்ணா.
டிகிரி முடிச்சுட்டு ஆனால் மாடு வளர்ப்பு இன்ட்ரெஸ்ட் அப்படி தானே, அதனால மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்கண்ணா. ஆ வேறு வழியும் பார்த்துட்ருக்குறோம்.
அடி நரம்பும் ஜம்முன்னு இருக்கும்.
ம்
அடி பூராம நரமாக தான் இருக்கும் மாடு.
ஓகே பிரதர்.
ஹெச்எஃப்ல கிராஸ் ஸ்டேஜ் பட்சம் அதனால முப்பது லிட்டருக்கு பயப்பட தேவையில்லை. ஏன்னா பதினஞ்சு நாள் கன்று போகிறது. முப்பது லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா தின்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கூட கறக்கும். முப்பது லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. இருக்கு பாருங்க, அதாவது சதுரக்கட்டு பைய ரோஸ் காம்புனா பீஸதுக்கு அவ்வளோ.
ம் ஓகே ஓகே. ம் ம் மாடு மேலே வாங்கியிருக்கீங்க.
இருபது கம்மி, ஒரு முப்பது நாற்பது இருக்கும்.
ஆ அவ்வளோ இருக்குண்ணே.
ஆ.
வணக்கம் பிரதர், நம்ம ஊர் சொல்லுங்க பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நான் பண்ண இருக்குதுண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டெய்ரி ஃபார்ம்ண்ணா.
ஓகே பிரதர். ம்
வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ணைக்கு.
ம்
நடந்து வரவங்களும் வரலாம், பஸ்ஸில் வரவங்களும் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ண போய் கூப்பிட்டு வந்தாலும்ண்ணா. காரில் வரவங்க நேராக நம்ம வீட்டுக்கு ஒரு கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டால் நம்ம நம்ம லொக்கேஷன் காட்டணும்.
Okay brother.
நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருபத்தஞ்சி மாட்டுலேருந்து முப்பது மாட்டு கம்மி இல்லாத இருக்கணும்.
ம்
ஜெர்சியில் இருக்கும், ஹெச்எஃப்லேயும் இருக்கும்.
ம்
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஒரு பத்து மாடு இருக்குண்ணா.
ம்
அதுலேயே ஹெச்எஃப்ல நொக்கராலே ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குது.
ஓகே.
ஜெர்சியில் ஒரு அஞ்சு ஆறு மாடு இருக்குது.
ம்
பல விதமாக இருக்குது. கண்ணு போட்டதுல இருக்குது. கண்ணு மாடு ஹெச்எஃப்ல முப்பது லிட்டர் கரையில் கூட மாடு இருக்குண்ணா. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இப்போ ஒரு இருபத்தஞ்சி மாடு இருக்குது. இருபத்தஞ்சி மாடு பெஸ்ட்டான மாடு தான். அந்த மாடுல இந்த ரொம்ப பெஸ்ட்டான மாடு இந்த மாடு. இந்த மாட்டை பாருங்க, இந்த மாட்டை பார்த்தாவே நூறு பேர் அந்த மாட்டை மாட்டுக்கு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
மாட்டி எப்படி இருக்குண்ணே?
அந்த மாடு நூற்றுல ஒரு மாடு, லட்சத்தில் ஒரு மாடு இந்த மாடு. இந்த மாதிரி மாடுலாம் வீடியோவில் ஆனால் சும்மா பஞ்சாப் வெளில ஆந்திரா கேரளாலேருந்து வீடியோ வேணால் அனுப்பிச்சுடுவாங்க.
ஓகே ஓகே
மடி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி இந்த மாதிரி மாடு நம்ம பண்ணையிலே இந்த மாடு இருக்குது. இந்த மாடு பார்க்குறவங்க இந்த மாடு சூஸ் பண்ணுறவங்க உடனே இந்த மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே. ம்
ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே.
மடி பையன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு காலையில தான் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்க.
ஜம்முன் இருக்குண்ணா பிரதர்.
சீம்பாலே காலைல பத்து லிட்டர் பால் வந்துச்சுன்னா.
ம்
இப்போ காலையில மடி இவ்வளோ ஃபுல்லாக இருந்து டைட்டாக இருந்தது.
ம் ம் ம்
சீம்பால் கறந்ததுக்கப்புறம் தான் மாடு படுத்து உறுப்பே போட்டுச்சு.
ம்
நல்ல ரோஸும் கருப்பு கலந்துருக்கும். பீசுறதுக்கு அருமையாக இருக்கும். மிஷின்லையும் பீசலாம், கையிலையும் பீசலாம். நல்லா சதர சதரம் பை காலலாம்.
ஓகே பிரதர். மாட்டி ஜம்முன் இருக்குண்ணா,
நல்லா குவாலிட்டியான மாடு. மடி பாருங்க எப்படி மடி பாருங்க. இதெல்லாம் லட்சத்தில் ஒரு மாடு.
பயங்கரமாக இருக்குண்ணா.
இந்த மாதிரி மாடு எல்லாம் எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி மடி வராது. ஹெச்எஃப் மாடு அந்த மாதிரி மடி வராது. இதெல்லாம் லட்சத்தில் ஒரு மாடு. இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான மாடு.
சூப்பர் மாடுண்ணா brother.
அந்த மாட்டை பா இந்த மாடு நம்ம கட்டு பண்ணைக்கு அன்றைக்கி வந்தவங்க எல்லாம் இந்த மாடு தான். ஏன்னா ரேட் படியில எல்லாம் Rate படியாதனால இருக்குது.
ஓகே ஓகே brother.
இந்த மாடு பா வீடியோவில் பார்க்குறவங்க உடனே கால் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாடு பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்ம கட்டுத்தல மூணு மாடு வச்சுருக்கோம்.
ஓகே பிரதர்.
இந்த மாடு ஒரு மாடு வச்சிருந்தாலும் போதும்னா தலையீத்துல இந்த மாடு இருபத்தேழு லிட்டர் கறந்த மாடு.
ஜம்முன் இருக்குண்ணே.
இந்த போ நல்லா தீண்டா காலையில் பதினஞ்சு சாயந்தரம் பதினஞ்சுல சது சாதாரணமாக கறக்கும்.
முப்பது லிட்டர் கண்டிப்பாக கறக்கும்.
முப்பது லிட்டர் கறக்க நீங்கள் கம்மி கம்மியாக வச்சுனாலும் காலையில் பத்து பதினஞ்சு. அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிந்தின் அந்த மாடு.
ம்
நல்லா கிளி கொம்பு, நல்ல நெய்க்கட்டான மாடு. அந்த மாடு லென்த்து பாருங்க எப்படி இருக்கும். நல்ல நீள போல மாடு, நல்லா ஹைட் வெயிட்டான மாடு. பியூர் ரத்த சேவல் அந்த மாடு. நல்லா மடி பாயிண்ட் பாருங்க ஃபுல்லாக இருக்கும். நல்ல ரோஸ் காம்பு, மிஷினையும் பீசலாம் கையிலையும் பீசலாம்னா நரம்பு தாரியும் ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே பிரதர்.
இந்த மாடு இன்னும் பை ஃபுல்லாக வைக்கும். எவ்வளோ சுருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே,
இன்னும் பதினஞ்சு நாள் அவங்க அனுப்புறது இந்த மாடு. பின் சுருக்கும் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
அவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லான பை நெய்க்கட்டு மண்ணாலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
இதெல்லாம் எல்லா கிளைமேட் போனாலும் தாங்கும். இந்த மாதிரிலாம் எந்த கிளைமேட் போனாலும் தாங்காதுங்க, பயப்பட தேவையில்ல.
கொஞ்சம் நாடு மிக்சிங்காக இருக்குது அப்படி தானே?
ஆமாம், ரெட் சிந்தி நாட்டு கிராஸு மிக்ஸ் ஆன மாடு இது.
ஓகே பிரதர்.
நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, ஹெவி சைஸான மாடு. நல்லா குணமானத்தில் அருமையாக இருக்கும்.
ம்
மேய்ச்சல்ல இருந்த காட்டு மேய்ச்சல் அந்த மாடு தான். எதை போட்டாலும் தீனி தண்ணிக்கு பயப்பட தேவையில்ல, எதை போட்டாலும் நல்லா சாப்பிடும்.
ஓகே.
போட முடியாத குறை தான் அந்த மாட்டுக்கெல்லாம்.
ம்.
நல்ல ஹைட் வெயிட். நம்ம தலையில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. எதை பண்ணாலும் இந்த பக்கம் காலையில் ஒரு பன்னெண்டு, சாயந்தரம் ஒரு பத்து, இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம்.
பயப்பட தேவையில்ல, அப்படி தானே?
நல்ல நெய் கட்டான மாடு, சோ குவாலிட்டியான மாடு, ரெட் சிந்தி. எந்த எல்லா கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஓகே ஓகே. நாலு ஹெச். வணக்கம் பிரதர், உங்கள் பேர் பிரதர்?
ஆ வணக்கண்ணா. அண்ணா பேர் முனீர்.
எந்த ஊர்லேருந்து வாரீங்க பிரதர்?
அண்ணா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டண்ணா.
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க பிரதர்?
அண்ணா யூடியூப் மூலியமாக கான்டாக்ட் பண்ணோம்.
ஓ, யூடியூப் மூலமாக பார்த்தீங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே பிரதர். என்ன
ம் மூணு மாடு மூணு மாடு வாங்கலாம்னு வந்தோம். மாடு ம் ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கோண்ணா.
மூணு மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க. இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க பிரதர்? ஆ, ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு வாங்கியிருக்கோம். ஆமாண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு ஆறு மாடு இருக்குண்ணா.
ஆறு மாடு இருக்கு.
ஆமாண்ணா.
வந்தோடனே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சு நம்ம அருள் டைரி ஃபார்மில்?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சி மாடு இருந்தது.
சரிங்க.
அதில் ஒரு ரெண்டு மாடு நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுண்ணா.
ம்.
விலை கொஞ்சம் அரைச்சி அனுசரித்து கொடுத்தாரு.
சரி, ஓகே.
அது வாங்கிட்டோண்ணா.
இப்போ ரெண்டு மாடு செவல மாடு வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம் பிரதர்?
ஆனால் நம்மகிட்ட ஹெச்எஃப் இருக்குது, ஃபேட் எஸ்என்எஃப் வர மாட்டேங்குது அந்தளவுக்கு அதில்.
ஓகே. ம் ம் ம்.
அதனால் அதுக்கு எஸ் எஸ்என்எஃப் காண்டி வாங்குவோம்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்காண்டி செவல மாடு தான் வாங்க நினச்சிங்க, அப்படி தானே?
ம் அதே வாங்கி ஆ வாங்கிட்டோம்.
பிடிச்ச மாதிரி மாடு வாங்கிட்டீங்க. சரி,
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான கலர் இந்த மாடு. கருப்பில் கூட ஈஸியாக வாங்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செவலை வாங்குறது சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
ஓகே பிரதர்.
சிவாஜி ஹெச்எப்னா அது சிவாஜி ஹெச்எப்பில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே. ம்.
நல்ல கொம்பு, அமைப்பான கொம்பு, நல்லா நெய் கட்டு மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம்.
முதுகு பாருங்க, ஒரு முழமே இருக்கும் இந்த மாதிரிலாம். நல்லா ரெட்டை முதுகு மாடு.
ஓகே பிரதர்.
கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் ஆகணும்.
ம்.
நல்லா ஃபுல்லாக போய் வைக்கும். தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு. இன்னும் பத பத்து நாள் ஆகும்போது நல்லா இன்னும் ஃபுல்லாகவே குணமானதில் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பை வச்சு அந்த மாடு பவராக தெரியும் என்ன பிரதர்?
நல்லா மடி மாடு நல்லா பவராக இருக்கும்.
ம்.
இன்னும் பத்து நாள் கழிச்சு பார்க்கும்போது தான் மடி மாடும் பார்க்கும்போது தான் மாடு நல்லா தோரணே தெரியும். ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
ம்.
ரெட்டை முதுகு மாடு. நல்லா நெத்தியில் பாருங்க, அழகான ஒரு வெள்ளை இருக்கும். கொம்பு பாருங்க, நல்லா பட்டி பார்த்த கொம்பு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே. ம்.
நல்லா குணமானதில் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சிடலாம் அந்த மாடு. இன்றைக்கி நாளைக்கு விற்க தேவையில்ல.
ஓகே. ம். Okay brother.
தோரணையான மாடு. பின்கணம் பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். முன்கணம் பின்கணம் ஒரே மாதிரி தான் இருக்கும். தரமான மாடுனா Colour patch super colour பேட்ச்னா அது.
நல்ல கலர் என்ன brother? தொழில கொண்டு கேட்டாலும் ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
இந்த மாதிரி கலர் கோசமே நிறைய பேர் கேட்பாங்க அந்த மாதிரிலாம். இந்த மாதிரி colour கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்.
Okay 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 brother.
நல்ல குவாலிட்டியான மாடு. இப்போ அடுத்த நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸான மாடுனா நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, குறுங்கால் மாடு.
ஓகே பிரதர். ம்.
நல்ல பால் கொம்பு, நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை சங்கு மாதிரி இருக்கும்.
ம்.
நல்ல மாடு லென்த்துனா குறுங்கால் நல்ல மாடு லென்த்து, நல்லா ரெட்டை முதுகு மாடு.
நல்ல ஹைட்டு என்ன பிரதர்? ம். ம்.
கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகணும். கறவை இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ம்.
நல்ல குணமானதில் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். பாருங்க, இது இன்னும் ஃபைவ் ஃபுல்லாக வைக்கும். நல்லா அடி நேரம்லாம் ஜம்மு இருக்கும். அடி வயிற்றுலேருந்து மடி இருக்குது. இந்த மாதிரி இன்னும் ஃபுல்லாக அந்த பை வெளியே வைக்கும் போது தான் மடி நல்லா தோரணையாக தெரியும். நல்லா கருங்காம்பு, நல்லா அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ஓகே. ம்.
நல்லா பை சுருக்கு பாருங்க, பின் சுருக்கு பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லாக அந்த பை வைக்கணும்.
நல்ல ரோஸ் மடிண்ணே.
ரோஸ் மடி என்னைக்கு மாட்டாங்க பின்கணம் இருக்கணும் மாடு. ரெண்டு பக்கமும் ரெட்டை முதுனா இது மாதிரி பின்கணம் இருக்கணும். அப்போ தான் நல்லா கறவை வரும்.
ஓகே
நல்லா மாடு எலும்பு கனமான மண்ணாகலாம்.
ஓகே பிரதர்.
கறக்க பிடிக்காது. நல்லா இன்னும் பத்து கணுக்கு வச்சிருக்கலாம் மாடு.
ம்.
மாடு அவ்வளோ சீக்கிரம் சங்காது. தீனி நல்லா கூட மாடு நல்லா உழைக்கணும். அந்த மாதிரிலாம் நல்லா தரமான மாதிரி ரெட்டை முது நெய் கட்டு மண்ணாதெல்லாம் எல்லாம் நெய்.
ஓகே ஓகே பிரதர். நெய்க்கட்டான மாடு.
முதல்ல ரெண்டு மாடு.
இப்போ ரெண்டு மாடு.
ஃபர்ஸ்ட் ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க, இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, இன்னைக்கு கண்ணு மாடு வாங்கிங்களா சினை மாடு வாங்கியிருக்கீங்க?
சென மாடு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு சென மாடு வாங்கிருக்கீங்கண்ணே.
ஆமாங்க.
ஒரு ஹச்சப் மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க, ஒரு ஜெ ஒரு செவல மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
எதனால ரெண்டு விதமான மாடு வாங்கியிருக்கீங்க, என்ன காரணங்கய்யா?
எங்கள் காட்டுக்கு அது மாதிரி மாடு தான் தேவைப்படுது.
ஓ சரி, உங்கள் காட்டில் வந்து செவல மாடு நல்லா இருக்குமா ஹச்சப் மாடு நல்லா இருக்குமா ஐயா?
ரெண்டு மாடும்
ரெண்டு மாடுமே எடுக்கிறோம்.
லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோங்கய்யா?
அங்கே நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா வருது.
ம்.
சரி, மாடு ஒரு லாபம் இருக்கா இல்லைங்களா?
ஏன் லாபம் தான் ஐயா.
சரி, அருள் டைரி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி வந்தீங்க இங்கே?
அவர் செல்லில்.
செல்லு மூலியமாக வந்தோம்.
ஓ, செல்லு மூலமாக பார்த்து வந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தா ஜெர்சி மாடுனா ஜெர்சியில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வெயிட் ஹைட்டு கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்னா.
ஓகே ப்ரோ. ம் ஓகே பிரதர்.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ம்
நல்லா அந்த மாதிரி வெயிட் பாருங்க, பின் கணத்தையும் முன் கணத்தையும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பின்னாடி பை சுருக்கு வந்து காட்டுங்க அம்சம்.
ஜம்முன் இருக்குண்ணே, ஜம்முன் இருக்குண்ணே,
ஜம்முன்னு ஹெவி சைஸ் மாண்ணா பை சுருக்கு பின்னாடி பாருங்க. என்னைக்குமே இந்த மாதிரி சுருக்கு இருக்கணும் பைய. அப்போ தான் இந்த மாதிரி நான் பத்து நாள் ஆனாலும் மட்டி இப்படி ஃபுல்லாக வைக்கும்.
பயங்கரமாக வைக்கணும் பிரதர்.
இருபத்தஞ்சு லிட்டர் ஜி ஹச்சப் மாடெல்லாம் தோற்று போயிடும் அந்த மாடு கறவைட்டா.
ஓகே ஓகே,
கறவையில் அப்படி கறக்க இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, ஃபுல்லாக இன்னும் பை வைக்கும்.
ஜம்முன் இருக்குண்ணே.
ஜம்முன்னு நல்லா குவாலிட்டியான மண்ணா. அதெல்லாம் பண்ணைக்கு போனால் நம்ம சொல்கிற கறவை ஈஸியாக எதிர்பார்க்கலாம்ண்ணா. இந்த மாதிரி குணத்தை பாருங்க, நல்ல மிஷின், நல்ல மட்டி செட்டு, நல்ல ஃபுல்லான பை வைக்கும்.
குணம் எப்படி இருக்கு? மட்டி செட் எப்படி இருக்குண்ணே? ம்
மிஷின்லையும் பீசலாம், கையிலையும் பீசலாம். காம்பு பார்த்தா பெருசாக நினைக்கணும், காம்பு பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்
தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் அந்த மாடு.
சார் டக்குன்னு கறந்து முடிச்சிடலாம்.
டக்குன்னு கறந்தாலும் அந்த மாதிரி நல்ல குணமனம், நல்ல குணம், நல்ல நரம்பு தர.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த மாடு இருபத்தஞ்சு லிட்டர் தலை சல்லே கறந்த மாடு.
ம்
நல்ல ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்னதெல்லாம். நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகே,
வெயிட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன் இருக்குண்ணே.
ஒரு ஒரு ஆளே முதுகுல போட்டுக்கலாம், அவ்வளோ வெயிட். முது ரெட்டை முதுகு மாடு இதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல பைக்கால் வரிசை பாருங்க, நல்லா சதர சதரம் பைக்குன்னா பதினஞ்சு நாள் கண்ணு போகிறதுக்கு.
நல்ல தோரணையான மாடுண்ணே.
நல்ல குவாலிட்டியான மாடு, தோரணையான மாடு. ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு ரொம்ப ரொம்ப ரேர்னா.
எப்படி மாதிரிலாம் நேரில் வந்து பார்த்தோம் பிரதர்.
இதெல்லாம் நேரில் பார்க்கணும், வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியலாம்.
ம்
நேரில் பார்த்தா அந்த மாதிரி மாடலாம். நேரில் பார்த்தா இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு. அந்த மாடு நல்லா வெயிட்டு மாடு, குறுங்கால் மாடு, நெய்க்கட்டான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ஓகே பிரதர். ஓகே, ஒரு ரெட்டை முதுகு மாடு, ஊசி காம்புண்ணே.
ரெட்டை முதுகு மாடு நல்லா ஊசி காம்பு, கருங்காம்பு, நல்லா ஊசி காம்பு.
ம்
பீசுறதுக்கு அருமையாக பஞ்சு மாதிரி இருக்கும். மடி தொட்டவே அவ்வளோ ஆசையாக இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக பை வைக்கும். இருபது லிட்டர் தலைசல்லே கறந்த மாடுனா.
ம்
இந்த பக்கம் அதிக நாள் நேரம் பத்து பத்து பயப்பட தேவையில்ல. நான் பதினஞ்சு நாள் வந்து இருபது நாள் டைம் ஆகும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா இந்த பை சுருக்கு எப்படி இருக்கு பாருங்க. நல்லா குணமானதில் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
ம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா சதர சதரம் பை வைக்கும் இந்த மாடு. தொங்கு மடி கிடையாது, சதர் கட்டு பை.
ஓகே பிரதர்.
ஃபுல்லான பை வைக்கும். தரமான மாடு, குவாலிட்டியான மாடுனாலாம்.
ம்
நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனால் வெயில் மழை பனிலாம் பயப்பட தேவையில்ல.
ம்
ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்குது இந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
Okay okay brother.
ஹச்சமான ஃபேட்டஸ்னா வராதுன்னு நினைக்க தேவையில்ல. இந்த மாதிரி நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனால் ஃபேட்டஸ்னா பாருங்க, நோய் நொடி நல்லா தாங்கும். நோய் அவ்வளோ சீக்கிரம் வராது இந்த மாட்டுக்கு.
Okay brother.
ஓகேண்ணா. நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளனா. இந்த மாதிரி மூஞ்சில் பாருங்க செவலை இருக்கும், மீதி உடம்பெல்லாம் ஒயிட் கலரில் இருக்கும்.
Okay. ம் ம்
ஒயிட் கலரில் டாட் டாட்டாக செவலை இருக்குண்ணா. இந்த மாதிரி நொக்ரானா செவலை சிவாஜி செவலை நொக்ரா டைப்பு, பியூர் ஜெர்சி மாடு, பியூர் மோட்டி டைப்பான மாடு.
ஓகே பிரதர்.
இதெல்லாம் பிறவிலே மொட்டை. இதெல்லாம் நல்ல மடி பயன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே,
சும்மா சதர் சதர் நாலு மூணு சதர் சதரம் பைக்கு அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் மட்டி இருக்கு இந்த மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
இன்னும் கண்ணு போகிறது இன்னும் பத்து நாள் ஆகும்.
ஓகே
தலையீத்துல இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த போகும் அதிக நாள் காலையில் பதிமூணு சாயந்தரம் ஒரு பத்துலாம் ஈஸியாக கறக்கக்கூடிய மாடு. இருபத்தி மூணு லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்ல ஹெவி சைஸான மாடு, பியூர் மடி டைப்பான மாடு.
ஓகே ஓகே.
ரெட் ரெட்டை வரி மடி, ரெட்டை முதுகு மாடு.
ரெட்டை வரி மாடு.
இதெல்லாம் நல்ல நெய்க்கட்டான மண்.
ம்.
அதெல்லாம் காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி தான்.
ஓ ம்.
நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அடி நரம்புலாம் அப்படியே ஜம்முன்னு பைப் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல குவாலிட்டியான மாடெல்லாம் சோ குவாலிட்டியான மண்ணு. கலருக்கே நிறைய பேர் ஆசைப்படக்கூடிய மண் அதெல்லாம்.
நல்ல சூப்பர் மாடு, நல்ல colour.
நல்ல பியூ Pure Jersey Sivaji HF இது. சிவாஜி அது நொக்கரா டைப் டாட் டாட்டா செவலாக இருக்குது அந்த மாடு.
Okay okay
நல்ல colour patch, நல்ல குணமானதில் அருமையான காட்டு மேய்ச்சில் அந்த மாடு தான்.
okay okay
கை அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்என் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. black And white, நல்ல கிளி கொம்பு, நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை, ரெட்டை முதுகு மாடு இந்த மாடும்.
okay brother. ம்.
இந்த மாதிரிலாம் கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டைம் ஆகணும்.
Okay brother.
நல்லா ஃபுல்லாக போய் நல்லா பேக் வெயிட் மாடு.
ம்.
கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு பயப்படுத்தாலும் நல்லா நரம்பு தாரம், நல்லா கருங்காம்பு, ரோஸும் கருப்பும் கலந்துருக்கு.
ம்.
பீசத்துக்கு பஞ்சு மாதிரி நல்லா காம்பு அரிசி பாருங்க.
பட்டன் கம்புனா பிரதர்?
பட்டன் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும் பாருங்க காம்பு வரிசை. அப்படி பைப் மாதிரி இருக்குன்னு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக பைக்குனாலும் தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாட்டாங்க பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குது.
நல்லா குணமானதில் அருமையான மாடு, சோ குவாலிட்டியான மாடு.
ம்.
ஹெச் ஃபேக்டர்ஸ்னால் பயப்பட தேவையில்ல.
ம்.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆனதுனால பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர், ஓகே.
நோய் நொடி நல்லாயிருக்கும்.
ஆ.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான். நல்லா குறுங்கால மாடு, கொல்லாமலாம் பாருங்க, நல்லா குத்து கொல்லாம, நாலு கொல்லாம, நாலு காலம் குத்து கொல்லாம.
குணத்துக்குலாம் அருமையாக இருக்குண்ணே.
என்னன்னா குணத்துல குழந்த மாதிரி தான் நாங்கள் பாருங்க.
குணத்துக்குலாம் அருமையாக இருக்கும்.
நல்ல குணமா நல்ல பை செட்டு ஃபுல்லாக வைக்கணும் மாதிரிலாம்.
சாதுவாக இருக்காண்ணே. Okay okay brother.
நல்லா அடுத்ததான் நம்ம பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா பியூர் மோட்டி டைப்பான மாடு. மோட்டி டைப்பில் சுட்டதானே அந்த மாடு.
Okay brother.
Jersey மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டும் வெள்ளையும் கலந்துருக்கணும் அந்த மாடு.
ஒரு வித்தியாசமான கலரு.
ஆமாம், ரேரான கலரு.
ம்.
தலையத்தில் பதினேழு பதினெட்டு கறந்த மாடு.
ம்.
இந்த பக்கம் அதிக ஒரு நாளுக்கு ஒரு ரெண்டு நேரமும் ஒரு பதினெட்டு லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
ஓகே.
நல்ல ஒரு மீடியம் சைஸ் மாடு இந்த மாடு.
ம்.
நல்ல மடி செட்டு, நல்ல குணமானத்தில் அருமையான மாடு. எதை போட்டாலும் தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother.
காட்டு மேய்ச்சல் அந்த மாடு தானே பை ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு எட்டு நாள் ஆகும்.
ம்.
மடி ஃபுல்லாக வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு வைக்கணும்.
நல்லா சுருக்கு ஃபுல்லாக நல்லா குவாலிட்டியான மாடு. ஜெர்சி மண்ணாலாம் இதெல்லாம் உதைக்கும் முட்டுங்கிற பயப்பட தேவையில்ல அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே. ம்.
இன்னும் பத்து கன்று கட்சியெல்லாம் வயசு ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து மாடு.
Okay brother.
தீனி கொஞ்சமாக போட்டால் அதெல்லாம் தீனி வயிறு கட்டிக்கும்.
ம்.
தீனி கொஞ்சமாக போட்டால் போதும் வயிறு நம்பிக்கை இந்த மாதிரிலாம். காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான் சம்சாரிக்கு பொருத்தமான மாடு அதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய மாடு. பியூர் ஜெர்சி கடன் கட்டக்கூடிய மாடு.
கடன் கட்டக்கூடிய மாடு.
அடுத்த நம்ம பார்க்குற மாதிரி ஜெர்சியில் ப்ரீடு மாடு, ஒரிஜினல் ப்ரீடு மாடு.
ம்.
பியூர் மோட்டி டைப்பான மாடு. ஒரு சின்ன மூஞ்சி, குழி நெத்தி, காதெல்லாம் முடி பாருங்க, புருக்கு பாருங்க அப்படியே.
ஒவ்வொரு முடி டச் ஆகுதுண்ணே.
ஆமாண்ணா, ஜெர்சி மாட்டுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி. அது இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சிடலாம் அந்த மாடு.
ம். Okay brother.
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க, புருக்கு பாருங்க.
ரெட்டை வரி மாட்டினே.
ரெட்டை வரி மாடு தான். தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு. மாடு தான் கால் தான் குறுங்கால், நல்லா உடம்பு வேணாம்.
ஓகே ஓகே.
ரெண்டு ரெட்டை முதுகு மாடு. உடம்பு அகலத்தை பாருங்க, புருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஹெவி சைஸ் மண்ணெல்லாம். இதெல்லாம் நேரில் வந்து பாருங்க, அப்போ தான் மாடு நல்லா தோரணையான தெரியும்.
Okay okay brother.
சு சுத்தமான ஜெர்சி ப்ரீடு மாடு. ஜெர்சி ப்ரீடு தான் மாதிரி கொண்டவங்க வருவாங்க பாருங்க. நல்ல சின்ன மூஞ்சி, லட்சணமான மூஞ்சி, கட்டுதலை கடன் லட்சியமாக இருக்கணும் அதெல்லாம்.
எஸ்னா பாட்டு கவலைப்பட தேவையில்லை.
எசனா பேட்டெலாம் பயப்பட தரலாம் பாருங்க.
ம்.
குழி நெத்தி ரெண்டு பக்கம் கண்ணு இது மாதிரி தான் ஜெர்சி ப்ரீடு மாடு இதெல்லாம்.
Okay okay brother.
pure மோட்டி டைப்பான மாடு, சுட்டது கிடையாது. பியூர் மோட்டி டைப்பான மாடு.
ம்.
நல்லா குணமானதில் யார் வேணாலும் பால் பேசிக்கலாம்.
ஓகே பிரதர்.
மடிக்கால் பாருங்க, மடிக்கால் காம்பு பாருங்க, அப்படியே ரோஸ் காம்பு.
தொட்டின்னா சல்லு செல்லுன்னு பால் வரும்.
மாட்டி ரெட்டை வரி
ரெட்டை வரி மடி இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர். இன்னும்
தலையத்துல இருபது லிட்டர் கறந்த மாடு. பெரிய மாடெல்லாம் தோத்து போய் அந்த மாடு கரை மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நொக்கரா டைப் அந்த மாடு. பியூர் ஒயிட்டாக இருக்கும். கழுத்து மட்டும் தான் லேசாக கருப்பு இருக்கும். நல்லா கிளி கொம்புங்க பாருங்க, முகத்தை பாருங்க, நல்லா கிளி கொம்பு. வயசு பார்த்தா ஆறாம்புலேருந்து கடை முளப்பாக இருக்குண்ணா. ஹெவி சைஸ் மாடுண்ணா அந்த மாதிரிலாம். கறவை பார்த்தீங்கன்னா என்னன்னா லைட்டாக தான் கருப்பு இருக்குது.
லைட்டாக தான் கருப்பு இருக்குது அப்படி தானே? லைட்டாக தான் கருப்பு இருக்குது.
நொக்கராண்ணா பாருங்க, மட்டி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ம் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
தலையத்துல இந்த மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடுண்ணா. ரெண்டாம் நீத்து மாடு. மடி பாருங்க, முன்னாடி அடி வகுத்துலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் எப்படி மடி இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர்,
நல்லா கருங்காம்பு, நல்ல மடி செட்டு, நல்ல நரம்பு தரலாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும் இந்த மாட்டில்.
சரியான மாட்டேண்ணே. நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்குண்ணா பிரதர்.
நல்லா கருங்காம நொக்கரா டைப், நல்லா ஹெவி சைஸ் பண்ணதெல்லாம். நல்லா பின்கணம் இந்த மாடு முன்கணம் பின்கணம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். ம்
இன்னும் இன்னும் எட்டு நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு நல்லா கறக்கு.
நல்லா கறக்கணும் பிரதர்.
இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக என்ன பையங்க இதெல்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஜம்முன்னு கறக்கணே.
கட்டுதலை கண்ணா லட்சியமாக இருக்கணும். நல்லா பியூர் ஒயிட் கலர்ண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
தரமான மாடு. ரெண்டாம் நீத்து மாடு தானே, வயசான மாடு கிடையாது, ரெண்டாம் நீத்து மாடு தான்.
ம்
நல்ல ஹெவி சைஸ் மாடு. நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேர்த்து வரலாம். காலையில் பதிமூணு, சாயந்தரம் பண்ணலாம். ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக சொல்லி விடலாம் அந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
ஜம்முன்னு கறக்கணே.
ஜம்முனுக்குன்னா நம்ம உள்ளூர் மாடு தான் அந்த மாடு பொறுத்த வரைக்கும். எந்த பார்க்குற மாடு வந்து ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா பியூர் ரத்த செவல ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகே ஓகே brother. ஓகே பிரதர். ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடுனா,
ஒரு இடத்துல கூட வெளில இல்லை அப்படி தானே?
ஒரு சுத்த செவல்னா.
ம் ஓகே பிரதர்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு கறவை வரணும். ரெண்டாம் நீத்து மாடு.
நர மூட்டை பட்டையை கலப்பு தானே?
தலைச்சாலில் பதினெட்டு வச்சு நல்லா மடிகால், நல்லா காம்பு வருஷா.
ம்
தலையத்தில் பதினெட்டு லிட்டர் கறந்த மாடுனா.
ம்
இந்த பக்கம் அதிகம்னா ஒரு பதினேழு பதினெட்டு கொஞ்சம் வராது. நல்லா வெயிட் மாதிரி நெய் கிட்டான மாடு அந்த மாடு.
ஓகே ஓகே. ம்
நல்லா குணமான எல்லாத்துலேயும் அருமையான ரோஸ் காம்பு. இன்னும் ஒரு எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு.
ஓகே ஓகே பிரதர்.
தரமான கிடையாது. ரெண்டாம் நீத்து கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தானே. சுழி சுத்தம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பத்து கன்று வச்சிடலாம்.
ஓகே பிரதர்.
ரெட்டை முதுகு மாடு.
குணம்ல எப்படின்னு பிரதர்?
குணமானத்தில் அருமையான. என்னைக்கு வந்தாலும் கொஞ்சம் பயந்துட்டு இருக்குது.
ம் சாதுவான மாடு தானே?
குணத்தில் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. சாதாரண மாடு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட்டஸ் ஸ்னாப்லாம் பயப்படாத, நல்லா ஃபேட்டஸ் ஸ்னாப் நல்லா வரணும்.
மட்டின்னு வைக்கணும் பிரதர்.
நல்லா ஃபுல்லான பைக்குன்னு எட்டு நாள் அவன் நல்லா ஃபுல்லாக போய் வைக்கணும். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஹெவி சைஸ் பண்ண அந்த மாடு.
ஓகே பிரதர்.
ஹெச்எஃப் நல்லா கிளி கொம்பு, நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டுங்க.
ம்
என் கழுத்து வரைக்கும் இருக்குது பாருங்க மாடு.
மாடு உங்கள் ஹைட்டே இருக்குது.
என் ஹைட்டே ஒரு ரெட்டை முதுகு மண்ணா.
ஓகே பிரதர்.
இதெல்லாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு இருபத்தேழு லிட்டர் கறக்கூடிய மண்ணா.
ம்
நல்லா சதர்கட்டு பைய, நல்லா கருங்காம்பு, பீசது கருமை பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே.
இன்னும் இன்னும் பை இவ்வளோ சுருக்கு, நல்ல ஹெவி சைஸ் மண்ணாலாம்.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்? ம்
ரெட்டை முதுகு மாடு. இதெல்லாம் தேடினா கூட அந்த மாதிரி மாடு கிடைக்காது.
நல்லா பட்டன் கம்பு வேறு.
நல்லா பட்டன் காம்பு. இந்த மாடு நம்ம காட்டில் போய் இந்த மாதிரி பத்து நாள் நடந்த அந்த மாடு வாங்குறதுக்கு. இன்னைக்கு காலைல தான் விலை படி, இன்னைக்கு காலையில் பணம் தேர்ந்து இருந்துச்சுன்னா நல்லா குணமும் நரம்பு தரலாம் பாருங்க.
ஓகே பிரதர். ம்
பைப் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்காண்ணே.
ஜம்மு நல்லா கருங்காம்பு.
கறவை எவ்வளோ பிரதர் வரும்?
ஆனால் கறவை இதை தலை இதை வயிற்றுலேருந்து மூணாம் நீத்து மண்ணா ரெண்டு தலையத்தில் இருபத்தஞ்சா, ரெண்டாம் நீத்து இருபத்தஞ்சு லிட்டர் வஞ்சானா.
ம் ம்
இந்த பக்கம் ரெண்டு லிட்டர் சேர்த்து ஒரு இருபத்தேழு லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம்.
பயப்பட தேவையில்ல அப்படி தானே?
இருபத்தேழுலாம் சது சாதாரணமாக கறக்குன்னா பத்து நாள் அவங்க கன்று போகிறதுக்கு.
சரியான மாட்டேண்ணே.
ஹெவி சைஸ் மாடுண்ணா அந்த மாதிரிலாம்.
ஓகே
இப்போ அடுத்த நம்ம பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நொக்கரா டைப்னா நல்லா மீசக்காமல் பல்லு, வயசு பார்த்தா ஆறே பல்லு, ஹெவி சைஸ் மண்ணதெல்லாம்.
ஓகே பிரதர். ம் ம்
ரெட்டை முதுகு மாடு. தலையத்துல இதெல்லாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த பக்கம் ஒரு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த ரோஸ் மாடி.
நல்லா ரோஸ் மாடி என்ன பிரதர்?
ரோஸ் கம்புன்னு பைசூருக்கு எவ்வளோக்கு பாருங்க.
ம் ஓகே.
அதாவது சதுரக்கட்டு பைய ரோஸ் காம்புனா பீஸதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம்
பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா குணமானத்தில் அரியாப்புல மாதிரி தானே இருக்கும். நல்லா நல்ல மடிக்கால் சதுரக்கட்டு போய் ரெட்டை வரி மடி.
ஜம்முன்னு இருக்கணும் brother. Okay okay brother.
Heavy size மண் அதெல்லாம் நொக்கரா டைப்பு. வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
ஃபேட்டஸ்னால் பயப்பட தேவை, நல்லாயிருக்கும்.
ம் ம்
தலையீத்துல நல்ல கறவை அந்த மாடு தான். நல்லா தீவனத்தை அந்த பையன் இருபத்தஞ்சுலாம் கறக்கும்.
ம் பயப்பட தேவையில்ல.
இருபத்தி மூணு லிட்டர் பயப்பட தேவையில்ல. ஹெவி சைஸ் மண்ணா.
Okay brother.
நான் அடுத்தா பார்க்குற மாடு வந்து ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா.
ம்
நம்ம பண்ணையில் ரொம்ப ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம் சோ குவாலிட்டியான மாடு. ஹெச்எஃப்ல கிராஸ் ப்ரீடு.
ம்
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. சதர சதரம் பயிருக்கு நல்லா ஃபுல்லாக அந்த பயிர் விற்கும். இன்னும் பதினஞ்சு நாள் கன்று போடுறதுக்கு.
நல்ல கலர் லட்சணமான மாடுண்ணா பிரதர்.
என்னன்னா நல்லா கலர் பேட்ச், நல்லா வெயிட் ஹைட்னா மாடு.
நல்ல கலர் லட்சணமான மாடு.
நல்லா கருங்காம்பு, ரெண்டு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ம் ஓகே
முப்பது லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா தீவனத்தை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கூட கறக்கும். முப்பது லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா சோ குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர்.
பின் சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கானே.
ரெட்டை வரி மாடு, ரெட்டை முதுகு மாடு இதெல்லாம்.
ம்
முதுகு பாருங்க, வெயிட் கணத்தை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சோ குவாலிட்டியான மாடு.
ஜம்முன்னு இருக்கானே. Okay okay brother.
காட்டு மேட்சில் அந்த மாதிரி பண்ணையில் அந்த மாடு கிடையாது. காட்டு மேட்சில் அந்த மாடு தான்.
ம்
வெயிலும் மழை பனியெல்லாம் தாங்க. எதை போட்டாலும் சாப்பிட்றதுக்கு அருமையாக சாப்பிட்ணும்.
ஓகே பிரதர்.
போட முடியாத குறை தான் அந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
ம்
நல்லா குணமான யார் வேணாலும் பெண்கள் குழந்தை யார் வேணாலும் பீஸை பிடிக்க குணமான பிடிச்சி கட்டுறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே
நான் அடுத்த நான் பார்க்குற மாடு ஜெர்சி டைப்பான மாடு. அந்த மாடு நல்ல கிளி கொம்பு, ச செவலையும் செம்பூத்து கலந்த மாடு, டபுள் கலர் கலந்த மாடு.
ஓகே பிரதர். ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே பிரதர். ம்
மத்தியானம் தான் போட்டு செத்தை உறுப்பு நல்லபடியாக போட்டுருச்சு. எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல குணமான ஒரு இருபது லிட்டர் கறவை சதுவு சாதாரணமாக கறவை.
ஓகே பிரதர்.
ரோஸ் காம்பு நல்லா கறக்கு.
ம்
சீம்பால் ஒரு பாதி பால் ஒரு அஞ்சு லிட்டர் பாலும் கறந்தாச்சுன்னா செத்த போடுங்க அப்படின்னா சுத்தமாக சீம்பால் கறந்துக்கலாம்.
ஓகே. ரோஸ் காமனா பிரதர்?
ரோஸ் காம்பு நல்லா ரோஸ் மடி மடி எப்படி பாருங்க. சதர சதரம் பயிருக்கு அந்த மாதிரி ரெட்டை வரி மடி.
டபுள் மாதிரி என்ன?
நல்லா குணமானது அருமையாக இருக்கும். நான் கண்ணு காலை கண் போட்டிருக்கு.
ஓகே
நல்லா மடி பாயிண்ட் மாடு நல்லா ஹெவி சைஸ் மாடு அந்த மாடும்.
ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடு. ஜெர்சி மாடு. ஜெர்சி மாடில் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். நான் எந்த பிரச்சனையும் எஸ்னா ஃபேட்டுலாம் பயப்பட தேவையில்ல.
எஸ்என்எஃப் ரொம்ப நல்லா இருக்கணும் பிரதர்.
அந்த கலர் எஸ்னா ஃபேட் அருமையாக இருக்கணும். எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ஓகே ஓகே
தரமான மாடு. ஜெர்சியில் நல்லா வெயிட் மாடு, நல்லா சோ குவாலிட்டியான மாடு. நல்லா முதுகுலாம் பாருங்க, ரெட்டை முதுகு மாடு.
நல்ல.